ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வர்கள், அதாவது தேர்வு முடிவுகளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மகிழ்ச்சியான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த தேர்வு ரிசல்ட் எப்பொழுது வரும் அப்படின்றத தாண்டி கட் ஆஃப் எவ்வளோ வரும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சியை அதிகப்படுத்துவாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சூப்பரான அப்டேட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2025 பொறுத்தளவுக்கு ரொம்ப மோசமான வருடம் டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வாளர்களுக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தையும் யாரும் சொல்ல முடியாது. ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் நடந்தது. அதே மாதிரி வேகன்சிகளை அறிவித்ததும் அவ்வளோதான். ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷனுக்காண்டி இப்போ உடனடியாக அந்த ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் இந்த எக்ஸாம் நடத்தி 3 மாதத்துக்குள்ளார இந்த ரிசல்ட் ஆனது எல்லாமே வெளியிட்டுருணும். அதாவது அதுக்குள்ளே வெளியிட்டுட்டு அதுக்கான ப்ராசஸ், பணிக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து வருட கணக்கில், அதாவது ஒரு வருடம் கூட அந்த ரிசல்ட்டு வருது வருதுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த நடக்காமல் இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ வேகன்சி ஏன்னா இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்கறதுக்கு 100% இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 வேகன்சி வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வேகன்சி, அதாவது இந்த ரிசல்ட்டை விடக்குள்ள முக்கால்வாசி பேருக்கு வந்து ஒரு பகீர் தகவலாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களே இதுக்கு வந்து ரொம்ப டஃப் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கண்டிப்பாக வந்து, அதாவது தேர்வாளர்கள் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த ரிசல்ட்டை விட்டு அடுத்த உடனடியாக அந்த வேக்கன்சியை வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ மே மாதத்தில் வந்து காலியான பணியிடங்களை அவங்க இன்க்ளூடிங் பண்ணலை அப்படின்றது தற்போது வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்க ஒரு முக்கியமான தகவலாக இருக்குது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. வேகன்சி 100% இன்க்ரீஸ் ஆகுது. ரிசல்ட்டை பொறுத்தவரைக்கும் ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக வந்து ரெண்டே ரெண்டு வாரத்துக்குள்ளே ரிசல்ட் விட்டுடுவாங்க. ரிசல்ட்டு விட்டு அடுத்த ஒரு 3 நாட்களுக்குள்ளே அந்த வேகன்சியை வந்து சொல்கிறதா வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறப்ப ஸோ ரிசல்ட் வெளியிடுறப்ப கொஞ்சம் மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஸோ அதுக்காக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக கட் ஆஃப் குறையும் அப்படின்றதுனால ஸோ வேறு அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.